மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.
இந்த murugan மெசேஜை வந்து விரதம் இருந்து, தைப்பூசத்துக்கு விரதம் இருந்து, 48 நாள் விரதம் இருந்து அவங்க அந்த மெசேஜை எழுதியிருக்காங்க. அது அவங்களுடைய தியான நிலையில வந்து கிடைச்ச மெசேஜா இருக்கு. இந்த மெசேஜை உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில முருகர் உங்களுக்கு என்ன மெசேஜ் சொல்ல போறார் அப்படிங்கிறத தான் இந்த காணொளி முழுவதும் நாங்க பார்க்க போறோம்.
கண்ணை மூடி நல்ல deep breathe in breathe out எடுத்துட்டு ஒரு காமான ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஸோ முருகரை மனசில் நிறுத்தி, முருகா எனக்கு நல்ல ஒரு மெசேஜ் இந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு நல்ல ஒரு மெசேஜை கொடு, ஒரு கைடன்ஸை கொடு, வழிகாட்டு, நான் அதை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு முருகரை வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டோம் ஒரு மனதாக. முதல் முருகரை செலக்ட் பண்ணவங்க. காலங்கள் மாறலாம், தேசங்கள் மாறலாம், என் புகழ் என்றும் மாறாது. அது பல பரிணாமங்களில் உருவெடுக்கும். அது போல உன் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து மாற்றங்களிலும் நான் இருப்பேன். இதெல்லாம் மாற்றி அமைக்க தெரிந்த எனக்கு அந்த மாறுதல்கள்ல நானும் இருக்கிறேன். அப்போ உன்னுடைய வாழ்க்கையை என்னால மாற்ற முடியாதா? நீ ஏன் உன் வாழ்க்கை மாறாதுன்னு இருக்கிற? என்னை பிடிச்சதுக்கு அப்புறமும் நீ ஏன் மாறாதுன்னு இருக்கிற? கண்டிப்பா உன்னுடைய வாழ்க்கையில அந்த மாற்றங்களை நான் வந்து நிச்சயமா கொண்டு வருவேன். நீ நம்பிக்கையோட இரு அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ். இவங்களுக்கு அந்த ஆறுமுகன், ஸோ அந்த மாதிரியான பெயர்கள், நாள் தேதி இயர், என்னுடைய பிறந்த தேதி கூட்டுத்தொகை 6 அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கும். அப்போ அந்த ஆறுமுகனை நிச்சயமாக வழிபடலாம். என்னதான் ஒரு பொசிஷன்ல போனாலும், எவ்வளோ பெரிய ஒரு புகழ் பேர் வந்தாலும், இல்லை எவ்வளோ பெரிய ஒரு வயதானாலும், ஒரு முதிர்வு ஆனாலும், ஆனால் உங்களுடைய அம்மா அப்பாவை நீங்கள் கைவிடக்கூடாது. இந்த பையில சூஸ் பண்ணவங்களுக்கு சமீப காலமா murugan என் கூட இல்லை, murugan என்னை கைவிட்டுட்டான், murugan எனக்கு எதுவும் செய்யறதில்ல, தூரமா போயிட்டான். ஸோ ஆறாவது முருகர் செலக்ட் பண்ணவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ இது அறுபடை வீடு முருகர், திருப்பரங்குன்றம் முருகர்.
IBC bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். எல்லாருமே வந்து தைப்பூசத்துக்கு விரதம் இருந்து, அது 48 நாளாக இருக்கட்டும் இல்லது 11 நாளாக இருக்கட்டும், இப்படி விரதம் இருந்து சில பேர் பாத யாத்திரை எல்லாம் போயிருப்பீங்க. உங்களுக்கு முருகர் என்ன மெசேஜ் சொல்ல போறார் அப்படிங்கிறத சாரா வந்து அவங்க வந்து அவங்களே வந்து இந்த murugan மெசேஜை வந்து விரதம் இருந்து, தைப்பூசத்துக்கு விரதம் இருந்து 48 நாள் விரதம் இருந்து அவங்க அந்த மெசேஜை எழுதியிருக்காங்க. அது அவங்களுடைய தியான நிலையில வந்து கிடைச்ச மெசேஜாக இருக்குது. இந்த மெசேஜை உங்களுக்கு தனிப்பட்ட ரீதியில முருகர் உங்களுக்கு என்ன மெசேஜ் சொல்ல போறார் அப்படிங்கிறத தான் இந்த காணொளி முழுவதும் நாங்கள் பார்க்க போகிறோம். முருகர் செய்கிற ஆச்சரியங்களும் அபூர்வங்களும் உங்களுக்கான பல விஷயங்களும் வந்து சொல்றதுக்கு உங்கள் எல்லாருக்கும் அந்த உணர்வு அப்படிங்கிறது இருக்கும், எங்களுக்கும் இருக்கு. இந்த நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் சாரா.
வணக்கம் சார்.
சாரா, இப்போ நம்ம ஒரு 6 முருகருடைய திருவுருவங்களை வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். ஒவ்வொரு முருகரையும் வந்து நம்ம ஒவ்வொரு பையில நம்ம எடுத்துக்கிறோம். ஒவ்வொரு முருகருக்கான மெசேஜ் அப்படிங்கிறத நம்ம சொல்ல போறோம். அப்படி தானே சாரா?
ஆமாம்,
6 முருகருடைய திருவுருவ படங்களை நம்ம வச்சிருக்கோம். இதை நம்ம எப்படி செலக்ட் பண்ணணும் எங்களுடைய நேயர்களுக்கு வந்து சொல்லுங்க.
கண்ணை மூடி நல்ல deep breathe in breathe out எடுத்துட்டு ஒரு காமான ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஸோ முருகரை மனசில் நிறுத்தி, முருகா எனக்கு நல்ல ஒரு மெசேஜ் இந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு நல்ல ஒரு மெசேஜை கொடு, ஒரு கைடன்ஸை கொடு, வழிகாட்டு, நான் அதை ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு முருகரை வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டோம் ஒரு மனதாக. சில பேருக்கு 2 முருகர் பிடிச்சிருக்கு, 3 முருகர் பிடிச்சிருக்குனாலும் தாராளமாக செலக்ட் பண்ணி அதை பார்க்கலாம். எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது, தாராளமாக பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி அவங்க செலக்ட் பண்ணிக்கணும்.
உள்ளம் முருகுதையா, உள்ளம் முருகுதையா, முருகா உன்னடி காண்கையிலே அள்ளி அணைத்திடவே.
உங்களுக்கு பிடிச்ச முதலாவது முருகன் திருவுருவத்துக்கான செய்தி அப்படிங்கிறது முருகர் செய்தியா என்ன வரப்போகுது அப்படிங்கிறத சொல்லுங்க.
ஸோ முதல் பயில், முதல் முருகரை செலக்ட் பண்ணவங்க. ஸோ இந்த ராஜா அலங்கார முருகர் தான் இங்கே இருக்கிறது. இந்த ராஜா அலங்கார முருகர் வந்து நம்ம வாழ்க்கையில் நிறைய ஒரு ப்ராஸ்பரிட்டி, ஒரு வளமான வாழ்க்கையோட கனெக்ட் பண்ணுவாங்க முருக பக்தர்கள். பார்த்தா ராஜா அலங்காரத்தில் பார்க்குறத இருக்கிறதுல பெஸ்ட்டு அப்படின்னுவாங்க. ஸோ அதற்காக கால்கடுக்க நின்று கூட பார்க்குற பக்தர்களும் இருக்கிறாங்க என்றைக்குமே. ஸோ அந்த மாதிரி ராஜா அலங்காரத்தை வந்து நீங்கள் போய் பாருங்கள், தரிசனம் பண்ணுங்கள். அப்போ தரிசனம் பண்ணும்போது நிச்சயமாக நான் எப்படி இருக்கணும் அந்த மாதிரியான லைஃப் உங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்ற ஒரு மெசேஜை முதல் மெசேஜாக முருகர் வந்து கொடுக்குறாரு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எந்த கோவில் போனாலும் அந்த கோவிலில் கூட அவங்க போயிட்டு கேட்டுக்கலாம், ராஜ அலங்காரம் எப்போ வந்து முருகருக்கு செய்வீங்கன்னு கேட்டால் அந்த இன்ஃபர்மேஷன் அவங்களே கொடுப்பாங்க. ஸோ அந்த ஒரு முறையாவது இல்லை அடிக்கடியாவது ராஜ அலங்காரத்தை குடும்பத்தோடு அவங்க வந்து பார்க்கணும். ஸோ இதை பார்க்கறதுனால அவங்களுடைய வாழ்க்கை தரமும் உயரும் அப்படின்ற ஒரு மெசேஜோடு தான் இது வந்து ஸ்டார்ட் ஆகுது.
அதுல வந்து நிறைய விஷயங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா? அந்த ஏதோ செய்தி அப்படிங்கிறது வந்து குறிப்பா நீங்களும் விரதம் இருந்து தான் அந்த செய்தியை வந்து எழுதியிருக்கீங்க. அந்த செய்தியை நீங்க படிச்சீங்கன்னா இன்னும் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஸோ இதில் இருக்க செய்தி பார்த்தீங்கன்னா, ராஜ வாழ்க்கை அரச வாழ்க்கை உனக்கு கிடைக்கும், ஆனால் அதற்கு முதல் தகுதி அனைத்து ஜீவனிடத்திலும் கருணையுடன் நடக்க வேண்டும். ஸோ முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னு பார்க்கும்போது நிச்சயமாக அவங்களுக்கு அந்த ராஜ வாழ்க்கை அரச வாழ்க்கை கிடைக்கும். உடனே வந்து அந்த அளவுக்கு பணம் பொருள் இல்லை அந்த அளவுக்கு பதவி அப்படி கிடையாது. எந்த நிலையில் எந்த ஒரு ஸ்டேட்டஸில் இருந்தாலும் அவங்க அதில் வந்து ஒரு ராஜாவாக தான் இருப்பாங்க. குடும்பத்திலையா இருக்கட்டும், இல்லை செய்கிற வேலையிலையா இருக்கட்டும், அந்த மாதிரி வாழ்கிற வாழ்க்கையிலையா இருக்கட்டும். சில பேர்லாம் எதுவுமே வந்து அந்தளவுக்கு இருக்காது. ஒரு இப்போ நம்ம கன்சிடர் பண்ணுற ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்ன்ற எதுவும் இருக்காது, பணபலம் இருக்காது. ஆனால் என்னோடய வாழ்க்கை நிம்மதியாக இருக்குது, என் வாழ்க்கையில் நான் தான் முடிவெடுப்பேன், என்னை யாரும் பின்னாடி இருந்து இயக்கிறது இல்லை, நான் தான் முன்னின்று எல்லாமே நடத்துவேன் அப்படின்ற ஒரு சுதந்திரம் இருக்கும். ஸோ அதுதான் ராஜ வாழ்க்கை. அந்த வாழ்க்கை நிச்சயமாக அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அதை தான் அவங்க வேண்டுறாங்க. ஆனால் அது கிடைக்க இவங்களும் ஒரு விஷயம், ஒரு காரியம் பண்ணணும். ஸோ முருக பக்தராக இல்லை முருகனுடைய பிள்ளையாக இருக்கும் போது எல்லா ஜீவராசிகள்கிட்டையும் அன்பு வந்து செலுத்தணும். மனிதர்கள்கிட்ட மட்டும் அன்பு செலுத்திட்டு மற்ற ஜீவராசிகளை ஒதுக்கக்கூடாது. எல்லா ஜீவராசிக்கும் அன்பு செலுத்தணும். முடிஞ்ச எல்லா ஜீவராசிக்கும் உணவளிக்கணும். ஸோ இந்த விஷயத்தை அவங்க பண்ணும்போது அதுதான் முதல் தகுதி அவங்களுக்கு அந்த வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு. இதை செஞ்சாலே போதும், நிச்சயமாக முருகர் அதுக்கப்புறம் கையை பிடிச்சி அப்லிஃப்ட் பண்ணிட்டு கூட்டிகிட்டு போயிட்டே இருப்பார். ஆல்ரெடி அதை பண்ணுறாங்கன்னா அப்போ எதை பற்றியும் கவலைப்படவே வேணாம். அவங்களுக்கு தேவையான அந்த வாழ்க்கை கிடைக்கும். ஸோ நிச்சயமாக ஒரு ராஜாவாவோ ராணியாவோ அவங்க வாழ்க்கையில் வாழ்வாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு எது இருந்தாலும் இல்லைனாலும் அவங்களுக்கு அந்த ஒரு ஆற்றல் வந்து கிடைக்கும். முருகர் அந்த அளவுக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாரு அப்படின்றது தான் அவரும் இன்னைக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜ்.
அடுத்து வந்து பைல் நம்பர் 2, அதாவது இரண்டாவது திருவுருவ படத்துல இருக்கிற முருகனை வந்து செலக்ட் பண்ணவங்களுக்கான செய்தி அப்படிங்கிறது இந்த தைப்பூச திருநாள்ல என்னவா இருக்க போகுது? நிறைய பேர் விரதம் இருந்திருப்பாங்க, கோயிலுக்கும் போயிருப்பாங்க, பாத யாத்திரையெல்லாம் போயிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு முருகர் என்ன சொல்றாருன்றது கேட்கறதுக்கு ரொம்பவே வந்து ஆர்வமா இருப்பாங்க. பைல் நம்பர் 2 அவங்களுக்கு அந்த முருகர் மனசுல நினைச்சவங்களுக்கான செய்தியை சொல்லுங்க.
ஸோ முதல் அவங்க நினச்ச முருகருக்கான ஒரு கார்டு இது வந்து பிக் காட்டில். ஸோ இந்த முருகர் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற யுகத்துக்கான கலியுகத்தில் இந்த ஏஐ தான் அதிகமாகிடுச்சு இப்போ ரீசெண்டில். ஸோ அந்த ஏஐ முருகர் தான். ஸோ ஏஐயில் தெய்வத்தையும் நம்ம வந்து கொண்டு வரலாம், டிஜிட்டல் இன்டர்வென்ஷனில் தெய்வங்களையும் கொண்டு வந்து செய்யலாம் அப்படின்னு நிறைய நல்லுள்ளங்கள் செஞ்சுருக்கு. ஸோ இங்கே முருகரும் அப்படி தான், நானும் அதில் வந்து இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் இந்த ஒரு கார்டு மெசேஜ் வந்து நான் இங்கே பார்க்குறது. ஸோ இதனுடைய மெசேஜ் என்னன்றதை நான் முதல்ல சொல்லிடுறேன். காலங்கள் மாறலாம், தேசங்கள் மாறலாம், என் புகழ் என்றும் மாறாது. அது பல பரிணாமங்களில் உருவெடுக்கும். அதுபோல உன் வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து மாற்றங்களிலும் நான் இருப்பேன். ஸோ அதே தான் இங்கே இப்போ இருக்கிற காலத்தில் எவ்வளோ கான்செப்ட் மாறி இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு இருந்த முருகர் படங்கள் வேறு, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய முருகர்லாம் படங்கள் வேறு. அதில் நிறைய விஷயம் நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா முருகர் இப்படிலாம் இருக்காரு, நம்ம ஒரே ஒரு வியூ பாயிண்டில் தான் பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் மாறுது.
அது மாதிரி உன்னோட இதெல்லாம் மாற்றி அமைக்க தெரிந்த எனக்கு அந்த மாறுதல்களில் நானும் இருக்கிறேன். அப்போ உன்னுடைய வாழ்க்கையை என்னால் மாற்ற முடியாதா? நீ ஏன் உன் வாழ்க்கை மாறாதுன்னு இருக்கிற? என்னை பிடிச்சதுக்கு அப்புறமும் நீ ஏன் மாறாதுன்னு இருக்கிற? கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் அந்த மாற்றங்களை நான் வந்து நிச்சயமாக கொண்டு வருவேன். நீ நம்பிக்கையோடு இரு அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மெசேஜ். சார், 6 முகம் கொண்ட முருகர் கோவில் வந்து சில இடங்கள்ல தான் இருக்கும். அது ரொம்ப பிரதான பழைய காலத்து கோவில்களில் தான் இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது பழைய பிரதான கோவில்களுக்கு இவங்க போயிட்டு தரிசனம் பண்ணும்போது அவங்களுக்கு இப்போ இருக்கிற காலத்துக்கு ஏற்ற மாதிரி வாழ்க்கை சூழல் வந்து நிச்சயமாக மாறும். இவங்களுக்கு அந்த 6 முகன், ஸோ அந்த மாதிரியான பெயர்கள், ஸோ 6ல் வர பெயர்கள், இல்லை குறிப்பாக இவங்களுக்கு 6 நம்பர் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்குது. நான் பிறந்த நாள் வந்து தேதி வந்து 6, என்னுடைய நாள் தேதி இயர், என்னுடைய பிறந்த தேதி கூட்டுத்தொகை 6 அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கும். அப்போ அந்த 6 முகனை நிச்சயமாக வழிபடலாம். 6 முகத்தோடு இருக்கிற முருகரை வழிபடுறது இன்னும் அவங்க லைஃப்பில் நிறைய மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்றத நம்ம கனெக்ட் பண்ணலாம்.
ஒரு பதிகம் மாதிரி ஒன்று ஞாபகம் வருது. அதாவது சொல்லுவாங்க, மூவிரு முகங்கள் போற்றி, மூவி 2 6, மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்று ஈராறு தோள் போற்றி. அதுல வந்து ஈராறு தோள் 12 தோள் போற்றி, காஞ்சி மாவடி வைகுஞ்ச வேள் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. இந்த பாடல் இந்த இடத்துல எனக்கு ஞாபகம் வருது. ஏன் ஞாபகம் வருதுன்னு எனக்கு தெரியல. முருகர் இந்த இடத்துல எனக்கு இதை சொல்ல சொல்றாரோன்னு தோணுது. கண்டிப்பா இந்த பாடலும் இந்த ஆறு முகம்.
அந்த பாடலில் நீங்கள் என்னென்ன சொன்னீங்களோ அதெல்லாம் இதுல இருக்கு பாருங்க. இந்த படத்தில் இருக்குதா? நீங்கள் சொன்னது எல்லா விஷயமும் அதில் இருக்குது.
ஆமா ஆமா ஆமா,
அதனால தான் உங்களுக்கு அந்த பாடல் கனெக்ட் ஆயிருக்கு. ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு விஷயம் கனெக்ட் ஆகும்.
நிச்சயமா. அதாவது பைல் நம்பர் 2 அதை வந்து பார்த்தவங்களுக்கான செய்தி அப்படிங்கிறது வந்து 6 முகங்களோடு பார்க்கின்ற அந்த மிகப்பெரிய கருணை கடாட்சமான முருகப்பெருமானாக வந்திருக்காங்க. இந்த தைப்பூசத்துக்கு அவங்களுக்கு கிடைச்சிருக்கிற செய்தி அப்படிங்கிறது எப்படியான ஒரு மகோன்னதமான செய்தி அப்படிங்கிறதையும் அவங்க இந்த இடத்துல பார்த்துருப்பாங்க. நம்ம அடுத்த பைல் நம்பர் 3 அப்படிங்கிறதுல எந்த திருவுருவத்தை அவங்க அதாவது செலக்ட் பண்ணாங்களோ அந்த திருவுருவத்தான செய்தி என்பதை நம்ம பார்த்துடலாம். முருகர் சொல்ற செய்தி.
ஸோ முதல் பைல் நம்பர் 3 முருகரை செலக்ட் பண்ணவங்களுக்கு உங்களோட கார்ட்ஸ். ஸோ அம்மா ஒரு குழந்தை முருகர், அதாவது குழந்தை முருகர், பார்வதி தேவி அம்மா, குழந்தை முருகர். ஸோ இங்கே இந்த அம்மா குழந்தை பாண்டிங் இருக்குது. ஸோ இது முதல்ல நம்ம இதுக்கான மெசேஜஸை வந்து பார்க்கலாம். எனக்கு என் அம்மையப்பன், உனக்கு உன் அம்மையப்பன். ஸோ அம்மையப்பன்றது அம்மா அப்பா, சிவசக்தியை தான் நம்ம அம்மையப்பன் சொல்லுவோம். ஸோ பெற்றோர்களை ஒருபோதும் கைவிடாதே, நானும் உன்னை கைவிட மாட்டேன். முருகர் தரக்கூடியது, நான் என்னதான் உலகத்தை வந்து ஆண்டாலும், உலகத்தில் எவ்வளோ மக்கள்கள் என்ன தலைவனாக எடுத்துக்கிட்டாலும், ஆனால் என்னுடைய பெற்றோர்கள் தான் முன்னோடி. அவங்களுக்கு நான் இன்னமும் சின்ன குழந்தை தான். ஸோ அந்த மாதிரி நீ என்னதான் ஒரு பொசிஷனில் போனாலும், எவ்வளோ பெரிய ஒரு புகழ் பேர் வந்தாலும், இல்லை எவ்வளோ பெரிய ஒரு வயதானாலும் ஒரு முதிர்வானாலும், ஆனால் உங்களுடைய அம்மா அப்பாவை நீங்கள் கைவிடக்கூடாது. கூட இருக்கிறாங்கன்னா அவங்கள இருக்க பிடிச்சிக்கணும், அவங்கள கைவிடக்கூடாது. இல்லாமல் இருந்தாலும் அவங்க சொன்ன சில விஷயங்களாவது நம்ம பின்பற்றணும். அது இவங்களுடைய வாழ்க்கைக்கு தரக்கூடிய ஒரு நிறைவை வந்து குறிக்குது. ஸோ முருகர் அவங்களுக்கு தரக்கூடியதே உங்களுடைய அம்மா அப்பாவை நீங்கள் கைவிடாதீங்க. இதை செஞ்சீங்கன்னா நானும் உங்களை எந்த ஒரு சூழல்லையும் எப்பேற்பட்ட ஒரு இக்கட்டான ஒரு கஷ்ட காலத்திலும் கைவிடவே மாட்டேன். இதுக்கு அவர் வந்து உறுதியாக வந்து உறுதி அளிக்கிறாரு. ஸோ அவரோட தரக்கூடிய மெசேஜே இதுவாக தான் இருக்குது.
நிச்சயமா. அதாவது இந்த மெசேஜ், அதாவது ஃபைல் நம்பர் 3 செலக்ட் பண்ணினவங்களோட கிடைச்ச செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், தாய் தந்தையை வந்து நிச்சயமா பேணணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆனால் அந்த படத்துல நம்ம பார்த்தோம்னா பார்வதி தேவி வந்து முருகனுக்கு வந்து ஞான வேலை கொடுக்குற மாதிரியான ஒரு செய்தி தான் இருக்கு. இது குறிப்பாக ஏதாவது ஒரு செய்தியை சொல்லுது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது தோணுதா? ஏதாவது நம்முடைய நேயர்களுக்கு சொல்றதுன்னா அதையும் சொல்லுங்க இந்த தைப்பூச திருநாள்.
ஆமாம், இந்த ஞானவேல் இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ஆதி தமிழில் பார்த்தீங்கன்னா சிவன் உருவமற்றவர், அது லிங்கமாக தான் நம்ம வந்து பார்ப்போம். அதாவது பார்வதி தேவி சிவன் எல்லாமே ரெண்டு பேரும் ஒன்று, நம்ம பிரித்து பிரித்து பார்க்கக்கூடியதில்ல. ஸோ இங்கே அம்மாவா அந்த ஞானத்தை கொடுக்கறதே அதுதான். நாங்கள் உன்னோட இருக்கிறோம் அப்படின்ற அந்த ஞானத்தை அவங்க கொடுக்குறாங்க. நீ வந்து எப்பேற்பட்ட ஒரு நெகட்டிவான ஆளாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஸோ சூரபத்மன் மாதிரி ஒரு மிகப்பெரிய கொடிய இதுவாக இருந்தாலும் சரி, உனக்கு அந்த தைரியம் இருக்குது. அதாவது உருவம் சின்னதாக இருந்தாலும் உனக்கு உன்னுடைய சக்தி அலாதியானது, அதனுடைய ஞானம் உனக்கு நான் தரேன் அப்படின்னு அம்மையும் அப்பனும் அவங்க கொடுக்குறாங்க. ஸோ இங்கே அப்போது அவருக்கே என்ன தேவைப்படுது? அம்மை அப்பனோட ஒரு சப்போர்ட் தேவைப்படுது. அப்போது முருகரை வழிபடுறவங்க எப்படி இருக்கணும்? நிச்சயமாக என்னை murugan காப்பாற்றுவான்னு சொல்லிட்டு அம்மா அப்பாவை நிந்திக்கக்கூடாது. இதை தான் அவர் வந்து வழிபடுது.
அடுத்து நான்காவது திருவுருவப்படம், அதாவது நான்காவது பையில வந்து செலக்ட் பண்ணினவங்களுக்கான இந்த தைப்பூச திருநாளுக்கான செய்தி அப்படிங்கிறது என்ன மாதிரி கிடைக்க போகுது அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம்.
ஸோ நாலாவது முருகர் படம் செலக்ட் பண்ணவங்களுக்கான செய்தி. ஸோ இதில் வந்து வள்ளி தெய்வானையோட ஆறு முகத்தோட அந்த முருகர் மயில் மேலே அந்த மயில் தோகை விரித்து ஸோ இவங்க அந்த ஃபேமிலியோடு இருக்கிறாங்க. ஸோ கீழே பழனி இருக்குது. ஸோ இங்கே என்ன கான்செப்டுன்றதை நான் வந்து சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி மெசேஜை பார்க்கும்போது நம்மளுக்கு இன்னும் கனெக்ட் ஆகும். ஸோ மயில் மீது ஏறி இவ்வுலகை சுற்றி வலம் வர தெரிந்த எனக்கு உன்னை சுற்றி வலம் வர தெரியாதா? தெரியாதா என்ன? தினமும் நான் உன்னையே சுற்றுவேன் குழந்தையே, உன்னுடன் நான் இருக்கிறேன். ஸோ இந்த உலகத்தையே மயிலில் சுற்றி வந்துட்டேன். அப்போ நீ எந்த தூரத்தில் எந்த தேசத்தில் இருந்தாலும் நீ நினைக்கும் போது என்னால் வர முடியாதா? உனக்கும் எனக்கும் ஏன் ரொம்ப தூரம்னு நினைக்கிற அப்படின்னு கேட்குறாரு. இந்த பையில சூஸ் பண்ணவங்களுக்கு சமீப காலமாக murugan என் கூட இல்லை, murugan என்னை கைவிட்டுட்டான், murugan எனக்கு எதுவும் செய்கிறதில்ல, தூரமாக போயிட்டான், நான் வந்து வேண்டது நடக்கலை சரி, ஆனால் எனக்கு கூட இருக்கிறாரா அப்படின்னா கூட எனக்கு இல்லாத ஒரு ஃபீல் ஏற்படுது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க இந்த பையில செலக்ட் பண்ணவங்க. அந்த மாதிரி ஒரு ஃபீல் இப்போ ஏற்பட்டதுன்னா அதற்கு பதில் தான் இது. உலகத்தையே சுற்றி வர தெரியும், நீ எந்த மூலையில இருந்தால் எனக்கு வர தெரியாதா? கண்டிப்பாக நான் உன்கிட்ட வந்து இருப்பேன், நீ கூப்பிட்டா நான் வந்துடுவேன் அப்படின்றது தான். ஸோ எப்பவுமே நான் உன்னோட இருக்கிறேன், நீ நினச்சிக்கோ, அதுதான் உண்மை. அந்த தைரியத்தோட உன்னுடைய வேலைகளை நீ பணிகளை சிறப்பாக செய் அப்படின்றது தான் முருகர் அவங்க தரக்கூடிய மெசேஜ். முடிஞ்சால் பழனிக்கு போயிட்டு வர்றதுனால அவங்களுக்கு மனதாலையும் உடலாலையும் ஒரு வித ஹீலிங் எடுத்து, ஹீலிங்கிறது குணப்படுத்துதல், அந்த ஹீலிங் ரெக்கவரி அவங்களுக்கு கிடைக்கும்.
நீங்க சொல்லும்போது எனக்கு இன்னொரு விஷயம் இந்த இடத்துல தோணுது.
ம்
என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து முருகர் என் கூட இல்லையே அப்படின்னும் போது முருகர் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் மட்டும் இல்லை, என்னுடைய சக்திகளான வள்ளி தெய்வ யானை ரெண்டு பேரையும் சேர்த்தே வந்து உன் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு செய்தியா இருக்கு.
ம் ஆமாம் ஆமாம்
நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் நிறைய நேர்காணல் முருகர் சம்பந்தமா நிறைய பேரை நேர்காணல் எடுக்கும் போது ஒரு விஷயம் சொல்லுவாங்க.
ம்
என்ன அப்படின்னு சொன்னா, வள்ளியம்மையை பத்தி சொல்லுவாங்க.
ம்
அள்ளி அள்ளி கொடுக்கறதுல வந்து வள்ளிக்கு நிகரானவங்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி வள்ளியம்மை மட்டும் இல்லை தெய்வ யானை தாயாரும் சேர்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு பிராப்தமும் ஒரு அமைப்பும் வந்து இந்த பையில சூஸ் பண்ணவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்க நிறையவே murugan கொடுத்து வச்சவங்க அப்படின்னு சொல்லணும்.
ஆமாம் ஆமாம் ம் ஆமாம் ஆமாம். இன்னொன்று வந்து சொல்லுவாங்க, முருகர் வள்ளி தெய்வானை இருக்கிறாங்கன்னா அந்த சன்னதிக்கு போகும்போது அங்கே மூலவரை பார்த்து முருகர்கிட்ட எதுவும் குடு முருகான்னு கேட்கக்கூடாது, வள்ளிக்கிட்ட தான் கேட்கணும். ஸோ அப்படிதான் சொல்லுவாங்க. வள்ளிக்கிட்ட கேட்டால் வள்ளி வந்து அவங்களுக்கு முருகருக்கு வந்து சொல்லுவாங்க, இவங்களுக்கு இது வேணும் செஞ்சு கொடுங்க நான் அவங்க கேட்பாங்க. அப்போ வந்து அக்செப்டட் கிராண்டட் அப்படின்ற மாதிரி கொடுத்துருவாராம். ஸோ அப்படி இருக்கிற சன்னதியில் வள்ளி வந்து இப்படி ரைட் ஹேண்ட் சைடில் இருப்பாங்க. வள்ளியை பார்க்கணும். வள்ளியை பார்த்து நம்ம வந்து வேண்டுதல் வச்சோன்னா அவங்க வந்து அவங்களோட ஆளிக்கிட்ட சொல்லி அதை நிறைவேற்றி கொடுப்பாங்கன்ற ஒரு ஐதீகமே இருக்குது.
அடுத்தது வந்து பைல் நம்பர் 5, அந்த திருவுருவ படத்தை வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க, தேர்வு செய்திருக்காங்க, மனசுல வந்து நினைச்சிருக்காங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு இன்னைக்கு அதுவும் குறிப்பா வந்து தைப்பூச திருநாளான அந்த தினத்துக்கான செய்தி அப்படிங்கிறது murugan கிட்ட இருந்து எப்படி வருது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஸோ பைல் நம்பர் 5 அவங்க செலக்ட் பண்ணவங்களுக்கு முருகர் கார்டு. இந்த முருகர் படத்தை வந்து அலங்காரம் பண்ணி நாங்கள் எடுத்தது கோவிலில் கேட்டு, இது வந்து நாங்கள் நான் என் கையில் எடுத்த படம் அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோ அந்த அலங்காரம் பாருங்கள். இது எங்கன்னா கொல்லிமலை. கொல்லிமலையில் ஒரே ஒரு முருகர் கோயில் தான் இருக்கும், ரொம்ப பழமையாக வாய்ந்தது. சிவன் கோவில், அம்மன் கோவிலாம் நிறைய இருக்கும். முருகர் கோவில் ஒன்றே ஒன்று தான் இருக்கும். நிறைய பேருக்கு அங்கே இருக்கிறவங்களுக்கே நிறைய பேருக்கு இது முருகர் கோயில் ஆனால் தெரியாதான். நாங்கள் அடிக்கடி அங்கே போகிற இடம். அங்கே வந்து ரொம்ப பழமை வாய்ந்த அந்த முருகர் கோயிலுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். குட்டியாக இருக்கும், அந்த சன்னதியே குட்டியாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருப்பார். ஸோ அந்த முருகர் தான் இவங்களுக்கு வந்திருக்காங்க. நான் இதில் இருக்கிற மெசேஜ் முதல்ல நான் சொல்லிடுறேன்.
ஸோ மர்மங்களும் மாயைகளும் நிறைந்தது வாழ்க்கை. அந்த மர்மத்திலும் மாயையிலும் நான் ஒளிந்திருப்பேன். உன் கூர்மையான சிந்தனையால் என்னை கண்டுகொள்ளலாம். ஸோ எப்படி, அதாவது கொல்லிமலையில முருகர் இருக்காரு. சில பேருக்கு முருகன் கோயில் கொல்லிமலையில இருக்கா அப்படின்னு கேட்பாங்க.
நிச்சயமா எனக்கே அந்த கேள்விதான் வந்துச்சு.
அதுதான்.
என்னொன்னும் சொல்லுவாங்க இந்த இடத்துல, கொல்லிமலை அப்படின்னு சொன்னாலே கொல்லிமலை மர்மங்கள், கொல்லிமலை ரகசியம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, நிறைய ரகசியம், நிறைய மர்மம் இருக்கு. நம்ம அது தேடினா கிடைக்கவே கிடைக்காது, அது போயிட்டே இருக்கும் அந்த மாதிரி. ஸோ அப்படி முருகருமே அங்கே ஒரு மர்மமான பொருளாக தான் இருக்கிறாரு. உண்மையாக இருக்குதா அப்படின்னு ஆனால் போய் பார்த்தா தான் தெரியும் அவர் இருக்கிறாரு. அதே தான் இவங்களுடைய வாழ்க்கை. இந்த பைல் நம்பர் 5 சூஸ் பண்ணவங்களுக்கு அதே தான் உங்களுடைய வாழ்க்கை. உங்களோட வாழ்க்கையில் நிறைய மர்மம் மாயைகள் இருக்கலாம். அதெல்லாம் உங்களுக்கு புரியாமல் இருக்கலாம், சிலது எதுக்கு நடக்குதுன்னே கூட தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அது ஒரு ஒரு விஷயத்துக்குள்ளும் நான் ஒளிஞ்சிருப்பேன், அது ஏன் உங்களுக்கு நடந்திருக்குன்றதுக்கு ஒரு சூட்சுமம் இருக்குது, அதை நான் தான் நடத்தியிருக்கேன். ஸோ அதை மட்டும் உங்களுடைய சிந்தனையால் அதை ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டீங்கன்னா அப்புறம் எல்லாமே சுமூகமாக போயிடும். நீங்கள் எதற்குள்ளேயும் போய் மாட்டிக்க வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு விஷயம் தெரியாமல் புலப்படாமல் போயிடுதுன்னா அதை விட்டுருங்க. அது நான் உங்களுக்கு பண்ண ஒரு சூட்சமம், அதனால் வேறு ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு லைஃப்பில் நடந்திருக்குன்னு அர்த்தம். ஸோ தெளிவான சிந்தனையோடு இருங்க. முடிஞ்சால் இந்த பைல் நம்பர் 5 செலக்ட் பண்ணவங்க, 5ன்றது பஞ்சபூதத்தினுடைய ஒரு யூனிவர்ஸினுடைய கனெக்டான ஒரு நம்பர். ஸோ இந்த கொல்லிமலையுமே அது போகும்போது இந்த பிரபஞ்சமே நம்ம கூட இருக்கிற மாதிரி இருக்கும். அது ஒரு வேற ஒரு உலகத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். முடிஞ்சால் இதை செலக்ட் பண்ணவங்க கொல்லிமலை போயிட்டு வர்றது நல்லது. இவரை கொல்லிமலை சுப்பிரமணியரை போய் பார்த்துட்டு வர்றது நல்லது.
நிச்சயமா. கொல்லிமலையில நம்ம இந்த இடத்துல கொல்லிமலை சுப்பிரமணியர் கோவில் அப்படிங்கிறது எங்க கரெக்டா இருக்கு அப்படிங்கிறதை நீங்க நம்மளுடைய நேயர்களுக்கு சொல்லிருங்க. கொல்லிமலையில எந்த இடத்துல?
ஸோ இந்த முருகர் கோயில் பார்த்தீங்கன்னா கொல்லிமலையில் சோளக்காடு செம்மேடுன்னு இருக்கும். அதுதான் மெயின் பஸ் ஸ்டாண்ட் ஏரியான்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு மிடில் வந்து இந்த முருகர் கோயில் இருக்கும். செம்மேட்லேருந்து ஒரு 2 or 3 kilometres, சோளக்காடுலேருந்து ஒரு 5-7 கிலோமீட்டர் அந்த மாதிரி டிஸ்டன்ஸில் இருக்கும். அது அங்கே போய் கேட்டாலே சொல்லுவாங்க இங்கே முருகர் கோயில் எங்கே இருக்குன்னு. அந்த ஊர் ஆளுங்க சொல்லுவாங்க.
அதாவது ரொம்பவே நம்ம நெட்ல கூட தேடி பார்த்து கூட கிடைக்காம தான் இந்த கேள்வி நிறைய பேருக்கு வந்திருக்கும். அந்த கேள்விக்கான பதில் அப்படிங்கிறது இப்போ உங்ககிட்ட இருந்து கிடைச்சிருக்கும்.
அதாவது பழங்குடியினர் தான் அங்கே வழிபடுவாங்க அப்படின்ற மாதிரி தான். இப்போவுமே பழங்குடியினர் தான் அங்கே இருக்கிறாங்க. ஸோ அவங்க தான் அந்த கோவில் போய் அதிகமாக வழிபடுவாங்க. டூரிஸ்ட்டாக வரவங்களுக்கு நிறைய தெரியாது.
கொல்லிமலையில இருக்கிற ரகசியம் மாதிரி இந்த கொல்லிமலை சுப்பிரமணியர் கோவிலும் வந்து ரகசியமா இருக்கு. நிச்சயமா இதை தேடி பயணிப்பாங்க நிறைய பேர், பார்க்குற முருக பக்தர்கள் அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். நம்ம நான் நினைக்கிறேன் அந்த மாதிரிதான்.
ஆமாம், பக்கத்துலேயே கூட இருக்கலாம். நாமக்கல் மாவட்டம் பக்கம்தான், சேலம் பக்கம்தான், பக்கத்துலேயே இருக்கவங்க கூட போயிட்டு வரலாம் இல்லையா?
நிச்சயமா அந்த முருகரை வந்து பார்க்கறதுக்கான பிராப்தம் அப்படிங்கிறது இந்த காணொளி மூலமா நிறைய பேருக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இங்க பதிவு செய்யலாம். ஆறாவது முருகருடைய திருவுருவ படத்தை வந்து தெரிவு செய்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கான செய்தியை இந்த தைப்பூச செய்தியா வந்து முருகர் என்ன சொல்ல போறாரு?
ஸோ ஆறாவது முருகர் செலக்ட் பண்ணவங்களுக்கான முருகர் மெசேஜ் கார்டு. ஸோ இது அறுபடை வீடு முருகர், திருப்பரங்குன்றம் முருகர். திருப்பரங்குன்றம் முருகர்னாலே கல்யாண முருகராக தான் எல்லாம் பார்ப்பாங்க. ஸோ அங்கே கல்யாணம் பண்ணுன்றது நிறைய பேர் கனவாகவே இருக்கும்.
இல்லை அங்கே நடக்கிற கல்யாணத்தில் அட்டன் பண்ணுறதாவது ஒரு கனவாக இருக்கும். ரீசெண்டாக நாங்களும் போய் அட்டன் பண்ணிட்டு ஒரு கல்யாணம். ரொம்ப அங்கே போனதுக்கப்புறம் எனக்கே ஒரு டேர்னிங் பாயிண்ட் கிடச்சிது. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. அங்கே போனதுக்கப்புறம் தான் அந்த அறுபடை வீடு நாங்கள் முடித்தோம். எப்போ கிட்டத்தட்ட 8 வருஷம் ஸ்டார்ட் பண்ணோம். 8 வருஷம் ஆகி ஸ்டார்ட் பண்ணி அப்போ தான் போன வருஷம் தான் முடித்தோம். அந்த அறுபடை வீடு அந்த பயணத்தில் கடைசி அங்கே தான் போய் முடித்தோம். ஆனால் ரொம்ப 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 ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த திருப்பரங்குன்றம் கோவிலே. ஓகே, ஸோ அதனுடைய இது நம்ம சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஃபர்ஸ்ட் மெசேஜ் முதல்ல பார்த்துலாம்.
மெசேஜ் பார்த்துடலாம்.
தவம் உன் வாழ்க்கையை உயர்ந்த நிலைக்கு இட்டு செல்லும். மேலும் இந்த தவமானது உன் திருமண வாழ்வையும் முறைப்படுத்தும். அந்த தவமும் திருமண வாழ்வும் அமைய என் சன்னதிக்கு வா. ஸோ இங்கே இவங்களுக்கான முருகர் மெசேஜே, கல்யாணத்தில் ஏதாவது பிரச்சனையாக இருக்கலாம், துணையோட பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை கல்யாணம் ஆகிறதே ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். சில பேருக்கு எனக்கு இங்கே இப்போ ஃபீல் ஆகுறது அம்மா அப்பாவுக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த லிஸ்ட்டில் இருக்கவங்க இந்த கார்டை செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த எந்த கல்யாணமாக இருந்தாலும் என் சன்னதிக்கு வா, ஃபேமிலியோட வா, நிச்சயமாக அந்த பிரார்த்தத்தை நான் பண்ணி கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கே இன்னொன்று, நிறைய பேருக்கு கல்யாண முருகர் தான் தெரியும். அங்கே போய் கல்யாணம் மெயின் இடம் தவம் பண்ண இடம், முருகர் தவம் பண்ண இடம் திருப்பரங்குன்றம். ஸோ இந்த தவஞானியாக நான் மாறணும், ஸ்பிரிச்சுவல் லைனில் இருக்கணும், யோகா மாஸ்டராக மாறணும், ஒரு மெடிடேஷனில் ஒரு பெரிய ஞானியாக மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்கலாம் ஸ்பிரிச்சுவல் லைனில் இருக்கிறவங்க கூட திருப்பரங்குன்றம் போயிட்டு தியானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த தவம் உன் வாழ்க்கையில் கிடைக்கணும்னா நீ என் சன்னதிக்கு வா அப்படின்னு முருகரே அவங்கள வந்து திருப்பரங்குன்றம் கூப்பிடுறாரு.
நிச்சயமா. அதாவது இந்த தைப்பூச திருநாள்ல வந்து நிறைய பேர் விரதங்களோட விரதமெல்லாம் இருந்து முருகப்பெருமானை வேண்டி வணங்கி பெரிய பெரிய பிரார்த்தனைகள்லாம் அண்மையில வந்து ஒரு வாட்டி திருச்செந்தூர் போறதுக்கு கிடைச்சது இந்த காலகட்டத்துல. அப்போ பார்க்கும்போது நிறைய பக்தர்கள் தங்களுடைய உடலை எல்லாம் வந்து எப்படி சொல்றது, ஒருத்தரெல்லாம் இவ்வளோ பெரிய வேல் இப்படி அழகு குத்திட்டே நடந்து போயிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி பாத ஜாத்திரைகள்லாம் செய்து முருகரை பார்க்குற அந்த தருணத்துல வந்து 6 செய்திகளாக வந்து முருக பக்தர்களுக்கான செய்திகளை வந்து நம்ம 6 பயில்கள் மூலமாக 6 முருக திருவுருவ படங்கள் மூலமாக கொடுத்திருந்தோம். இந்த செய்திகள் எல்லாம் அவர்களுக்கு முருகனுக்கும் இடையில இருக்கிற அந்த ஒரு கனெக்ஷனை வந்து சொல்லியிருக்கும். அதை தாண்டி முருகர் பத்தி நிறைய விஷயங்களையும் நம்ம இங்க பகிர்ந்து கொண்டிருக்கோம். நீங்களும் உங்களுடைய நிறைய அனுபவங்களை சொல்லியிருக்கீங்க. குறிப்பா கொல்லிமலையில ஒளிந்திருக்கும் சுப்பிரமணிய சுவாமி வந்து இந்த காணொளி மூலம் வெளிப்பட்டிருக்கிறாரு. இப்படி நிறைய விஷயங்கள் இந்த காணொளி நெடுக இருக்கும். நுணுகி பார்த்தா நிறைய விஷயங்களை நாங்க இந்த இதுல பேசியிருக்கிறோம். இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் நன்றி சார்.
நன்றி சிஸ்டர், வாய்ப்பளித்த உங்களுக்கும் நன்றி, உங்கள் எல்லாருக்கும் நன்றி. முருகர் நிச்சயமாக உங்களுக்கு துணையாக இருப்பார், எல்லாத்தையும் செஞ்சு கொடுப்பாரு. ஓம் முருகான்னு மட்டும் சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் முருகா.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
Taste Daily. Taste the Daily.